அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா சாந்தியும் சமாதானத்தையும் என்றென்றும் பொழிவானாக. இந்த வீடியோவில் ஒரு மிகவும் கண்ணீர் மல்க கவலையோடு பேசக்கூடிய ஒரு நானாவுடைய வீடியோவை உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். அவருக்கு 54 வயது, பிள்ளைகள் இல்லை. அவரும் அவருடைய மனைவி மட்டும் தனிமையில் அந்த வீட்டில் வாழ்கிறாங்க. ஆனால் அவர் பெரும்பாலான நேரத்தை இந்த கட்டிலிலே படுத்துக்கொண்டு இப்படி கண்ணீர் வடித்த வண்ணம் இவரை எலும்பு வைத்து நடக்க வைப்பதற்கு யாரும் முன்வர மாட்டாங்களான்னு ஏங்கி கொண்டிருக்கிறார். மகியங்கனையில் 2017 நடந்த ஒரு ஆக்சிடென்ட் காரணமாக அந்த மனுஷனுடைய கழுத்தில் ஒரு நரம்பு பாதிக்கப்பட்டு அதன் பின்பு நடந்த ஒரு ஆப்ரேஷனின் விளைவுதான் இவருடைய இடுப்புக்கு கீழே செயலிழக்கப்பட்டு இன்று வரை கட்டிலில் தான் அதிகமான நேரத்தை கழித்துக் கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு பிள்ளை கூட இல்லை. உற்றார் உறவினர்கள் எந்த அளவுக்கு அவர்களை தாங்கி பிடிக்கப் போகிறார்கள்? இந்த நிலையில மிகவும் பரிதாபமான அவர்களுடைய வார்த்தைகளோடு எங்களிடத்தில் வந்த வீடியோவை உங்களிடத்தில் அமானிதமாக முன்வைக்கிறேன். இவருக்கு நிச்சயமாக நம் சமூகம் உதவி செய்துதான் ஆக வேண்டும். முதலில் அந்த வீடியோவை பாருங்க. அதுக்கு பிறகு உங்களால் முடிஞ்ச ஒரு தொகையை அனுப்பி அந்த மனுஷனுக்கான உதவியை அல்லாஹ்வுக்காக நிறைவேற்றுங்க.
ஹலோ துரை, அஸ்ஸலாமு அலைக்கும் துரை. யாரையும் பொய் சொல்லலை, ஏமாத்தலை, ஒன்றும் செய்யலை. என் மனவேதனை தான். 8 வருஷம் கட்டில படுத்திருந்தேன். அல்லாட உதவி ஒன்னோட நம்பர் ஒன்று கிடச்சி, அல்லாட ஏற்பாடோ தெரியாது. அந்த நம்பரை வச்சு தான் கோல் ஒன்று எடுத்தேன். இவ்வளோ காலம் இல்லாத கிடைக்காத நம்பர் ஒன்று இப்போ கிடைச்சிருந்துச்சுன்னா அது அல்லாட ஏற்பாடாகிக்கோணும். அது சுற்றி அல்லாவுக்காக எனக்கு ஏழுமண்டா என்ன எலும்பில் நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கும். உங்களுக்கு என்ன ஆதாரம் வேணுமோ எல்லாம் நான் தாரேன். எனக்கு மாதம் வருமானம் இல்லை. 7500 ரூபா அபாயத்தை கிடைக்கிது. 4850 ரூபா அசுவசமாக 11,750 ரூபா வச்சுட்டு நாங்கள் வாழ்கிறோம். வாழ்வாதாரம் எப்படி போனால் மருந்து ஒன்றுக்கும் வசதி இல்லை. 9 லட்சம் தேவைப்படுது எல்லா விஷயத்துக்கும். இந்த விஷயத்துக்கு எனக்கு 9 ரூபா காசு கையில் இல்லை, ஒரு ஆதாயம் இல்லை, வருமானம் இல்லை. மனவேதனை 8 வருஷமாக படுக்கையில் இருக்கேன்னு சொன்னால் ஒரு மனுஷன் அல்ல எவ்வளோ அது கொடுமையாக இருக்கும், கொடுமையான நோயாக இருக்கும். அந்த நோய் என்னை காப்பாற்றுறதுக்கு முடியல. உதவி செய்கிறேன்னு அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான், நன்மை கொடுப்பான்.
அல்லாவுக்காக எனக்கு இந்த உதவியை செஞ்சு உங்களால் என்னைய உதவி செய்யுங்கம்மா. எனக்கு வற்புறுத்தல் இவ்வளோ தாந்தாங்க இவ்வளோ தாந்தாங்கன்னு உங்களால் வேண்டியது உதவி செய்யுங்க. உங்களோட யார் யார் தெரிஞ்சவங்க இந்த அவங்கள்ட்ட சொல்லி எனக்கு என்ன அவங்களால வேண்டிய உதவி எடுத்தாங்க, உங்களுக்கு நன்மை கிடைக்கும். இந்த வெள்ளிக்கிழமை பேசுகிறேம்மா. சும்மாவுடைய நாள் அல்லாவுக்காக போய் செல்ல சும்மாவுடைய நாள் பேசுகிறேன். அல்லாவுக்காக இந்த உதவியை செய்யணும்னு உங்களுக்கு நன்மை கிடைக்கும், கோடி நன்மை கிடைக்கும். பேசிக்கூட எல்லாம் பைசா எங்கிட்ட வீடு பெரிய வசதி படைச்சவங்க இல்லை. ஆக்சிடெண்ட் ஆகி 8 வருஷம் ஆட்டோவில் போயிட்டு மையாங்கல்ல வச்சு ஆக்சிடெண்ட் ஆகி கழுத்து ஆப்ரேஷன் பண்ணி இடுப்பு பனியாக நடக்க முடியல. அதுதான் என்ஜியோகிராஃப் பண்ணணும். இந்த நெஞ்சு வீங்கிக்கிறீங்கன்னா இது அப்படியே வீக்கம், அதெல்லாம் என்ஜியோகிராஃப் பண்ண சொல்லி எத்தனையோ வருஷம் கொடுத்து ஹார்ட் அட்டாக்ஸ், அதுக்கு வசதி இல்லை. எம்ஆர்ஐ எடுக்கணும். அது நான் நடக்கிறேன்னு சொல்லி எழும்பி நடக்க போய்த்து விழுந்து அது இடுப்பு என்ன சொல்லி டேமேஜ் ஆகி வரும். கையெல்லாம் எனக்கு வரும், கை விரிக்கலாம், கையெல்லாம் முடங்கிக்கிறேன், வரும் கையெல்லாம் முடங்கிக்கிறேன்.
எனது அன்பான சகோதரர்களே, நண்பர்களே, இந்த வீடியோவில் அவர் குறிப்பிட்ட போல அவர்கிட்ட மேலதிகமாக நாங்கள் கேட்டோம், அவருக்கு எந்த வருமானமும் இல்லை. டிசபிள் அலவன்ஸ் ஒரு வகையானது அரசாங்கத்தினால் வரக்கூடிய அந்த ஒரு 7500 ரூபா, ஒரு 5000 ரூபாய் இன்னொரு அமௌண்ட், இது ரெண்டையும் வச்சு தான் ஒரு 12,000 ரூபாய் அமௌண்ட்டை வச்சுக்கொண்டு இவர் வாழ்கிறார். இவர் எழும்பி நடந்து நல்ல முறையில் ஒரு தொழிலை செய்து இவருடைய அன்றாட வாழ்வாதாரத்தை இவர் பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்றால் இவருடைய அன்றாட வாழ்வாதாரத்தை இவரே பூர்த்தி செய்து கொள்ள வேண்டிய ஒரு நிலைக்கு இவர் இருக்கிறார். அதற்கு இவருக்கு பிசியோதெரப்பியுடைய ஒரு ட்ரீட்மெண்ட்டை இவர் செய்தாக வேண்டும். பல வருடங்களாக அதற்காக இயங்கிக் கொண்டிருக்கிறார். இந்த ஊரிலும் இவருக்கு உதவி செய்கிறதுக்கு யாரும் இல்லை. மாவனல்ல என்பது ஒரு பெரிய ஊர், பெரிய முஸ்லிம் கிராமம். மாவனல்ல மக்களாக இருக்கட்டும், வெளியூரில் உள்ள மக்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இப்படிப்பட்டவர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். இந்த பள்ளி நிர்வாகத்தை தொடர்பு கொண்டு இவருடைய நிலையை நாங்கள் கேட்டு ஊர்ஜிதப்படுத்திவிட்டு தான் இந்த விஷயத்தை மக்களாகிய உங்களிடத்திலே அமானிதமாக முன்வைக்கிறோம். எனவே அவருக்கு பிசியோதெரப்பிக்கு 4500 ரூபா பண்ணி 6 மாதத்துக்கு அவர் செய்யக்கூடிய அந்த கொடுப்பனவு தேவைப்படுகிறது. அதே நேரத்தில் என்ஜியோகிராஃபி, MRI போன்ற செலவுகள் இருப்பதாக சொன்னார். இவை அனைத்துக்கும் தேவையான தொகையாக 9 லட்சம் ரூபாய் பெறுமதியான பணம் ஒன்று இருந்தால்தான் இந்த நானாவுக்கு ஓரளவு எலும்பி நடக்கக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட்டை அவரால் மேற்கொண்டு ஒரு முயற்சியை பண்ணலாம். அதற்கு பிறகுதான் இவர் தொழிலுக்கு போவதும் இவருடைய வாழ்க்கையை அந்த மனைவியோடு சந்தோஷமாக அந்த வாழ்வை கழித்து கொள்வதற்கான நடவடிக்கைகளில் இவர் ஈடுபடலாம். அப்ப யோசிச்சு பாருங்க, இப்படியான ஒரு கஷ்டமான ஒரு நிலைமையை அல்லாஹ் தாலா உங்களுக்கும் எனக்கும் தருவதிலிருந்து அல்லாஹ் எங்களை பாதுகாக்கட்டும். இப்படியானவர்களுக்கு உதவுறதுனால அல்லாஹ் தாலா நிச்சயமாக எங்களை வீணடிக்க மாட்டான். எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன தொகையை கொடுத்து உதவி செய்வோம். ஒரு 5,000மோ ஒரு 10,000மோ ஒரு 20,000மோ எங்களால் முடிந்தது. உங்களுடைய வரக்கூடிய பலாய் முசிபத்துகள் நோய் நொடிகள் நீங்க வேண்டும் என்ற நீயத்தோடு நாங்கள் செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் தாலா எங்களை பாதுகாப்பான் என்ற நம்பிக்கையில் நானும் என்னால் முடிந்ததை செய்வேன். சமூகமாகிய நீங்களும் உங்களால் முடிந்ததை இந்த நானாவுக்காக செய்யுங்கள் என்று அன்பாக சகோதரங்களாக நினைத்து இந்த நானாவுக்காக உதவி செய்யுங்கள் என்று அன்பாகவும் தாழ்மையாகவும் வேண்டிக் கொள்கின்றேன். எனவே குறைஞ்சபட்சம் உங்களால் உதவ முடியாவிட்டாலும் பரவாயில்லை, யாரோ ஒருவர் இந்த மனிதருக்கு உதவி செய்து இவருடைய நோய் நொடி நீங்கி ஒரு நல்ல வாழ்க்கையை இவர் எதிர்காலத்தை கழித்து கொள்ள வல்ல அல்லாஹ் உதவி செய்ய உங்களை காரணமாக்கி கொள்ளட்டும். எனவே இதை முடிந்த அளவு ஷேர் பண்ணுங்க, முடிந்த அளவு ஷேர் பண்ணுங்க. இதற்கு கமெண்ட் பண்ணி ஒரு துவா செய்யுங்க. உங்களாலும் என்னாலும் முடிந்ததை நிச்சயமாக இப்படிப்பட்ட கஷ்டத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நாங்கள் செய்வோம். எங்களுடைய துனியாவுடைய கஷ்டத்தை இன்னும் ஆகிரத்துடைய கஷ்டங்களை அல்லாஹ் தாலா போக்க அவன் சாட்சியாளனாக இருக்கிறான் என்று கூறிக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் அன்பு சலாத்தை மீண்டும் தெரிவித்தவனாக இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் சகோதரன் நஸ்ரின் நிசாம்தீன். இன்னொரு காணொலியில் சந்திப்போம் நேர்களே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்த என்ன அக்கௌண்ட் நம்பரை போட்டு பள்ளிக்கடையில் என்ன போட்டு என் அக்கௌண்ட் இல்லை, என் ஒய்ஃப் அக்கௌண்ட்டை தான் போட்டிருக்கிறேன். எனக்கு அக்கௌண்ட் ஒன்று இல்லை. அல்லாவுக்காக என்னை எழும்பி நடக்கக்கூடிய வசதி செஞ்சு விடுங்க. அல்லாவுக்காக அவங்கள எதிர்பார்த்து இருக்கிறேன். அல்லாஹ் ஒன்றாவது ரெண்டாவது உங்களை மாதிரி நல்ல உள்ள படைத்த மக்கள் தான் எல்லா மாதிரி ஆட்களை உதவி செய்யணும். 8 வருஷமாக படாத பாடுபட்டு கொண்டு இருக்கிறேன். அல்லாவுக்காக என்ன எழும்பி நடக்கக்கூடிய முறைக்கு உதவி செய்யுங்க. 9 லட்ச ரூபா தேவைப்படுற அப்படின்னு சொல்லி நான் தான் உங்களுக்கு அந்த நான் வேலை செய்கிறேன் என்னை மருந்து செய்கிற ஹாஸ்பிட்டல் நம்பரை போட்டு அந்த நம்பரை வச்சு விசாரிங்க. வேண்டியத்தில் போட்டு மாதம் எவ்வளோ போகிறேன்னு சொல்லி உங்களுக்கு விளங்கும். மற்றபடி நான் பெருசாக எனக்கு என்ஜியோகிராஃப் பண்ண சொல்லி ஹார்ட் வருத்தமாக ஹார்ட் வருத்தம் என்ஜியோகிராஃப் பண்ண சொல்லிக்கிறேன். இடுப்பு MRI எடுக்க சொல்லி அதுக்கெல்லாம் ஒரு வசதியும் இல்லை.
என்னால் எனக்கு அதை விட முக்கியம் எப்போது எழும்பி நடக்கிறதுக்கு தான். அதுதான் முக்கியம். மறு எழும்பி நடந்து போகிற நான் எனக்கு தேவையானதான் செஞ்சு கொள்வேன். நடக்கக்கூடிய உதவியை நடக்க வச்சா எனக்கு அது போதும், வேறு ஒன்றுமே வேணாம். அல்லாஹ்வுக்காக என்ன எழும்பி நடக்கிறதுக்கு முறையாக உதவி செய்யுங்க. நான் வேறு ஒன்றும் கேட்கல, எனக்கு நடக்கணும், எழும்பி நடந்து ரோட்டில் போகணும், அந்த ஆசை எனக்கு இருக்குது. அதுக்கு ஒரு உதவியை நீங்கள் செய்யுங்க. 8 வருஷமாக மன வேதனையோட மன உளைச்சலோட வாழ்ந்தேன். அல்லா நான் நினைக்கிறேன், அல்லா நிறைவேற்றி வைப்பான்னு சொல்லி இந்த பையனும் சரி, இவ்வளோ 8 வருஷம் எனக்கு செய்யறதுக்கு ஒருத்தருமே கிடைக்கல. அல்லாட ஏற்பாடு எப்படியோ உங்களோட நம்பர் தான் கிடைச்சி. அதை வச்சு உங்களுக்கு கோல் அடித்தேன். நீங்கள் சரி என்று ஒத்துக்கொண்டேன். அது யாரோட இது இல்லை, அல்லாட ஏற்பாடு தான். அதனால் எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். என்னை எழுப்பி நடக்கக்கூடிய முறைக்கு செஞ்சு கொடுக்கும், அது போதும் எனக்கு, ஒன்றும் வேண்டாம்.